ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. MILLION DOLLAR STUDIOS மற்றும் MRP என்டர்டைன்மெண்ட்ஸ்னுடைய தயாரிப்பில் ABISHAN JEEVINTH அவங்களுடைய டிரெக்ஷனில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படம் தான் டூரிஸ்ட் ஃபேமிலி. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சிம்ரன் மற்றும் சசிகுமார் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய டைட்டில் லுக் டீசரை வந்து ரீசெண்டாக வெளியிட்டிருந்தாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டுருக்கு. மீனாட்சி சௌத்ரி இப்போ ரீசெண்டாக ஒன் சைட் ஸ்லீவ் கொண்ட ரெட் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் அல்லு அர்ஜுன் அவங்களுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் Pushpa 2 the rule. And இந்த திரைப்படத்தை சுகுமார் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த படம் இப்போ ரிலீஸ் ஆகி இது வரைக்கும் ஆல் ஓவர் நடந்த படங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வாங்கியிருந்தாலும் வித்தின் 2 days, அதாவது ஆல்மோஸ்ட் தேர்ட் டேவே வந்து 500 crores cross பண்ண மூவின்ற ரெக்கார்டை வந்து புஷ்பா 2 வந்து அடைஞ்சது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு 3 டேஸ்னுடைய கலெக்ஷன் இப்போ வந்து வெளியிட்டிருக்கிறாங்க 650 crores. அதிகப்படியான கலெக்ஷன் தமிழில் கோட் படத்துக்கு தான் கிடச்சிருந்தது. ஓவராலாகவே வந்து 480 ஒரு சம்திங் தான். ஆனால் இது வந்து ஆல்மோஸ்ட் 3 டேஸ்லேயே 650 கலெக்ஷன் வாங்கியிருக்குது புஷ்பா 2 ஆல் ஓவர் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வேர்ல்டு வைடில். ஸோ இப்போ வந்து இதை மகிழ்ச்சியை கொண்டாடுற விதத்தில் ஒரு போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க புஷ்பா 2 அந்த மூவி டீம். ஸோ அதுக்காக பல பேர் வாழ்த்துக்களும் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. டிடி பியூட்டிஃபுல்லான சில்க் சாரியில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். திருக்குமரன் என்டர்டெயின்மெண்ட் மற்றும் தங்கம் சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் சண்முக சினிமாஸ் வெளியிடக்கூடிய திரைப்படம் தான் சூதுகவ்வும் 2 நாடும் நாட்டு மக்களும். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் மிர்ச்சி சிவா அவர்கள் நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தை வந்து SJ Arjun அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. படம் வந்து December 13 வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகிற இந்த நேரத்தில் படத்துக்கு வந்து சென்சார் போர்ட்லேருந்து UA certificate கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு போஸ்ட் மூலியமாக அறிவிச்சிருக்கிறாங்க. மிருணாளினி டிஷ்யூ சாரியில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
வீனஸ் என்டர்டெயின்மெண்டுடைய தயாரிப்பில் உபேந்திரா அவர்கள் டைரக்ட் பண்ணி நடிக்கக்கூடிய படம் தான் யுவன் தி மூவி. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ரீசெண்டாக படத்தினுடைய வார்னர் அவுட் அப்படின்ற ஒரு ஸ்னீக் அண்ட் பீக் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் இப்போ வரைக்கும் 12 மில்லியன் வியூஸை தாண்டி சூப்பர் ட்ரெண்டிங்கில் யூடியூப்ல வந்துட்டு இருக்கு. லாஸ்ட்லியே போல்கா ட்ரெஸ்ல எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. JSK film கார்பரேஷனுடைய தயாரிப்பில் JSK அவருடைய டைரக்ஷனில் டிகேவுடைய இசையில் உருவாகிட்டு வரக்கூடிய படம் தான் ஃபயர். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் பாலாஜி முருகதாஸ் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ட்ரைலர் இப்போ ரீசெண்டாக ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ வரைக்கும் சோஷியல் மீடியாவில் வந்து 1.6 மில்லியன் வியூஸை தாண்டி ட்ரெண்டிங் நம்பர் 4ல் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அனிகா கேஷுவலாக அவங்க எடுத்துகிட்ட கிளிக்ஸ் எல்லாத்தையும் அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் வந்து குவிஞ்சிட்டு இருக்குது. ராஜ்ஸ்ரீ வெஞ்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் ஆன்சன் பால் ரெபா ஜான் அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படம் தான் மழையில் நனைகிறேன். அண்ட் இந்த திரைப்படம் December 12 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது தியேட்டரில். அண்ட் அதை முன்னிட்டு படத்தினுடைய போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இன்னும் 2 days to கோன்ற போஸ்டரை படக்குழு சார்பில் சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணி அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் குவிஞ்சிட்டு இருக்குது. ரச்சிதா இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் சாரியில் எடுத்துட்ட ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஹோம்லியாக அழகாக இருக்கிறாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
HR பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் SU அருண்குமாருடைய டைரக்ஷனில் சியான் விக்ரமுடைய நடிப்பில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் Veera Dheera Sooran part 2. And இந்த திரைப்படத்துக்கு GV Prakash அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் இந்த படத்தினுடைய டீசர் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்குது. இப்போ சோஷியல் மீடியாவில் செம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. தர்ஷா குப்தா பட்டர்ஃப்ளை ட்ரெஸ்ல அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.